Friends, welcome to nitheeshs world. நாங்கள் சென்னைக்கு போயிட்டு வந்தாச்சு. ஹாய் நித்யஸ்ரீ.
ஹாய்.
நம்ம நித்யஸ்ரீ பாருங்கள், ஸ்கூலுக்கு கிளம்புறதுக்காக எப்படி இருக்கா பாருங்கள். உம்முன்னு வச்சுட்ருக்கா மூஞ்ச. நம்ம வீட்டில் பூத்த பூவு எல்லாம் போட்டுக்கிட்டு இந்த ரோஜா பூ ஸ்கூலுக்கு கிளம்பியாச்சு. ஊருக்கு போயிட்டு வந்து ரெண்டு நாளாக ஒரே கோல்டு, சளி இருமல்ட்டு ரொம்ப முடியல. முகம்லாம் வீங்கி போயிருக்கு பாருங்கள் ரெண்டு பேருக்கும். புசு புசு புசுன்னு வீங்கி போச்சுல்ல. நாங்கள் வந்து சென்னைக்கு போன காரியம் வந்து ரெண்டு விஷயமா போகணும். ஒன்று வந்து ஃபேமிலி ஃபங்க்ஷன் முடிச்சாச்சு. அடுத்தது கையோட முக்கியமாக நம்ம செல்லக்குட்டிக்கு டாக்டரை பார்க்கணும், கன்சல்ட் பண்ணி மெடிசன்லாம் போட்டு அழைச்சிக்கிட்ட பார். சரி பரவாயில்ல விடு. மெடிசன்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன். ஃபைவ் இயர்ஸ் கழித்து டாக்டரை மீட் பண்ணோம். அவர் ரொம்ப ஹாப்பியாக இருந்தது அவருக்கு இவரை பார்த்துட்டு. நித்யஸ்ரீ நிறைய சேஞ்சஸ் இருக்குது. ஒரு டவுன் சிண்ட்ரம் பேபி அப்படின்னு சொல்லவே முடியாத அளவுக்கு ஃபுல் சேஞ்சஸ் இருக்குது அவகிட்ட. இந்த அளவுக்கு க்ரோத் வந்து ஸ்பெஷல் சைல்டுக்கெலாம் இருக்காது. அதாவது டவுன் சிண்ட்ரம் பொறுத்த வரைக்கும் இந்த அளவுக்கு இருக்க மாட்டாங்க. பரவாயில்ல, ரொம்ப சூப்பராக நல்லா வளர்ந்துருக்கா அப்படின்ட்டு கொஞ்சம் ட்ரீட்மெண்ட்லாம் சொல்லி கொடுத்தாரு செய்யறதுக்கு, என்ன மாதிரிலாம் செய்யணும் அப்படின்ட்டு. அப்புறம் மெடிசன் கொடுத்துருக்காரு, அதை ஃபாலோ பண்ணணும் டெய்லியும். அதுக்கப்புறம் நான் சில கொஸ்டின்ஸ்லாம் கேட்டேன், உங்கள் உங்கள் சார்பாக நான் சில கொஸ்டின்ஸ்லாம் கேட்டேன், அதுக்கெலாம் ஆன்சர் பண்ணியிருக்காரு. நம்ம சேனலில் தொடர்ந்து வரும், இதை பாருங்கள். ரெண்டு மூணு நாள் இதை இதை பற்றி நான் டீட்டெயில்ஸ் கொடுக்குறேன். அவர்கிட்ட நான் ஒரு இன்டர்வியூ மாதிரி எடுத்தேன். எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு என்னெல்லாம் கொஸ்டின்ஸ் கேட்கணுமோ கேட்டு எடுத்தேன். நிச்சயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய பேர் என்கிட்ட கொஸ்டின்ஸ் கேட்டிருந்தீங்க, எந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் பண்ணணும், என்ன ஏது நிறைய கேட்டிருந்தீங்க. அதுக்கான ஃபுல் டீட்டெயில்ஸும் டாக்டர் சொல்லிட்டாரு. அவர் சொன்ன ஒரே வார்த்தை என்ன தெரியுமா, நம்ம குழந்தை special child அப்படின்னு தெரிஞ்சால் உடனே ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணிடணும். டவுன் சிண்ட்ரமை பொறுத்த வரைக்கும் ஆட்டிசம் இவங்களுக்குலாம் ட்ரீட்மெண்ட் கிடையாதுன்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம டாக்டரை பொறுத்த வரைக்கும் சாதிச்சுட்டு வராரு. எனக்கு நம்பிக்கை இருக்குது. நான் நம்பி நம்ம செல்லக்குட்டிக்கு கொடுத்ததுனால தான் இந்தளவுக்கு ஒரு க்ரோத் இருந்தது அவர்கிட்ட. அவர்கிட்ட சொன்னேன் அதை பற்றியும். அவர் வந்து நம் இந்த உலகத்தில் எல்லாமே ட்ரீட்மெண்ட் இல்லை இல்லைன்னு சொல்லி ஒரு பக்கமாக ஓடிட்டு இருக்காங்க. நான் வந்து இருக்குன்னு சொல்லி பைத்தியக்கார மாதிரி ஒரு ஆளாக கத்திட்டு இருந்தார் அவர் பாவம். கொரோனா டைமில் கூட அவர் தான் வந்து ஃபுல்லாக ஃபோக்கஸ் பண்ணி கபசுர குடிநீர் குடிக்கணும்னு சொல்லி அறிமுகப்படுத்தினார். அப்போ கூட அவர் மேலே கொஞ்சம் ப்ராப்ளம்ஸ் இருந்தது. அது அதுக்கப்புறம் சரி பண்ணிவிட்டு இப்போ நல்லா அவ்வளோ கூட்டங்கள் வருது. நிறைய பேர் ட்ரீட்மெண்ட் பண்ணிகிட்ருக்காங்க. அதனால் உங்களுக்கு தேவைப்படுறவங்க நிச்சயம் இதை வந்து ஃபாலோ பண்ணுங்கள்.
ஏம்மா ஏம்மா?
நம்ம குழந்தை இண்டிவிஜுவலாக நடக்கணும். ஒன்றும் இல்லை, நீ தான் அம்மா கில்லுனல்ல. ம் அதனால் இதை பற்றி ஃபுல்லாக நான் டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணலாம் என்னென்னு உங்க கூட ஷேர் பண்ணுறேன். மறக்காமல் இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு பயனுள்ள பயனுள்ளதாக இருக்கும். அதனால் இந்த வீடியோவை நான் கண்டினியூ கொடுக்குறேன். கரண்ட் போயிடுச்சு, ஐயையே.
ஐயய்யா.
சரி அம்மா பாய்.
பாய்.
நான் இது கூட நான் டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணதை இன்டர்வியூ ஆட் பண்ணுறேன், பாருங்கள், தொடர்ந்து பாருங்கள்.
சார் வணக்கம் சார். நித்யஸ்ரீ வந்து நான் வா இங்கே வா.
நிதிஷ் உட்காருங்க.
நித்திஸ்ரீ பற்றி நான் உங்கள்கிட்ட ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு இருக்கேன். அவளுடைய என்னென்ன ப்ராப்ளம் இருக்குன்னு தெரியும் உங்களுக்கு, சின்ன வயசுலேருந்தே காமிச்சிட்டு வரேன். இப்போ நான் காமிச்சு ஒரு ஃபைவ் இயர்ஸ் மேலே ஆகுது. ஆனால் ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு தான் இருக்கேன் நடுவில் நடுவில். இப்போ எந்த அளவுக்கு அவளுக்கு முன்னேற்றம் இருக்குன்னு எனக்கு ஓரளவுக்கு தெரியும். இப்போ பார்த்த உடனே உங்களுக்கு எந்த மாதிரி தெரியுது சார்?
நித்யஸ்ரீ நான் பார்த்து கிட்டத்தட்ட பத்து பன்னெண்டு வருஷம் ஆகுது.
ஆமாம்.
பத்து வயது வருஷம் ஆகுது.
ம்
பத்து வருஷத்துக்கு ஃபர்ஸ்ட் டைம் நான் அவளை பார்த்தது இப்போ எனக்கு ஞாபகம் இருக்கு.
ம்
மூ நீங்க சொல்லுங்க, ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கும்போது அவள் எப்படி இருந்தா நீங்க தான் சொல்லணும்.
ஃபஸ்ட்டு டைம் நான் உங்களை மீட் பண்ணும்போது அவள் பேசவே மாட்டா, எந்த பேச்சுமே கிடையாது.
ம் ம்
நான் வந்து ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு உங்களை மீட் பண்ணும்போது ஓரளவுக்கு தான் ஒரு நைன்டி நைன் பர்சன்டேஜ் நம்பிக்கை இல்லை, ஒன் பர்சன்டேஜ் தான் நான் வந்து மீட் பண்ணேன்.
ம்
அதுக்கப்புறம் அந்த ஒன் பர்சன்டேஜ் நான் ட்ரீட்மெண்ட் பண்ணதுக்கப்புறம் நித்திஸ்ரீ வந்து ரொம்ப சூப்பராக எனக்கு ஒன் மந்த்லேயே நல்லா தெரிஞ்சுது.
ம் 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 முகம் எப்படி இருந்தது முன்னாடி?
நல்லா பேச ஆரம்பிச்சா, கோர்வையா ஒரு வார்த்தை அம்மான்னு சொன்னது அடுத்தடுத்து நல்லா பேச ஆரம்பிச்சா. அதுக்கு ஆ
ஃபர்ஸ்ட் டைம் நான் பார்க்கும்போது அவருடைய முகம் எப்படி இருந்தது ஞாபகம் இருக்கா?
அந்த டவுன் சிண்ட்ரோம் பேபிக்குள்ள அந்த ஒரு ம்
மூக்கு, காது எல்லாம். இப்ப அந்த மூக்கு இப்ப இல்ல, மூக்கு வளர்ந்துருக்கு.
ஆமா
இப்ப நிதிஷ்டிக்கு மூக்கு வளர்ந்துருச்சு.
மூக்கு வளர்ந்துருக்கு.
அப்படியா நிதிஷ்டி? ஆ ஆ
இப்ப நான் அப்ப அதுக்கப்புறம் ட்ரீட்மெண்ட் தொடர்ந்துட்டு தான் இருந்தோம்.
ம்
இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னா சில அந்த ஹேபிட்ஸை மாத்திக்க மாட்டேங்கிறா, மெமரிலாம் ஒன்றும் அவ்வளோவா வரமாட்டேங்குது.
ம்
எஜுகேஷன் விஷயத்துலையும் அவளுக்கு கொஞ்சம் அந்த டவுனாக தான் இருக்கா. மற்றது டான்ஸ்லாம் கற்றுக்கிறா ஃபோர் இயர்ஸாக, பரதநாட்டியம், மற்ற வீட்டு வேலை இதெல்லாம் கரெக்டாக பண்ணிட்டு வரா. இப்போ எஜுகேஷனை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் இதுவாக இருக்குது.
இன்னொன்னு அவ வளர்ந்துருக்கா இப்போ.
ஹைட் வளர்ந்துருக்கான்.
ஆ ஹைட். ஏன்னா டவுன் சிண்ட்ரோம் வந்து வளர்ச்சி வந்து ஸ்டாப் பண்ணிடும், அப்படியே குட்டியாவே இருந்துருவாங்க.
ம் அப்படின்னு
இப்போ வந்து அவ ஒரு பொண்ணு அப்படிங்கிறதுக்கான வளர்ச்சி இருக்கு.
இப்போ நான் அந்த அவளை வரும்போது ஒரு ஏழு எட்டு வயசு இருக்குன்னு எனக்கு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் உங்களை மீட் பண்ணும்போது.
ஆமா ஆமா,
இப்போ பட்டுன்னு பார்த்தோன்னே உங்களுக்கு எப்படி தோணுச்சு?
எனக்கு அவளை ஞாபகம் இல்லை எனக்கு இப்போ
வேற பொண்ணு மாதிரி தெரியல.
வேற பொண்ணு மாதிரி தெரியுது. நல்லா ஸ்டைலா ஸ்டைலிஷா இருக்கிறா.
ம் ம்
மூக்கெல்லாம் மாறிடுச்சு முக்கியமா.
ம்
கண் வந்து வேற மாதிரி இருக்கும். கண்ணு ரெண்டு கண்ணும் புருவம் அதே மாதிரி வேற மாதிரி ஷேப்ல இருக்கும்.
ம் ம் அதாவது இந்த டவுன் சிண்ட்ரோம் பேபிஸ்.
நான் முன்னாடியே பார்த்தேன் டவுன் சிண்ட்ரோம் பேபிக்கான எல்லா சைன் சிம்டமும் இருக்கும். இப்போ இவளை பார்த்த உடனே டக்குன்னு யாராலையும் இவ வந்து டவுன் சிண்ட்ரோம் பேபி அப்படின்னு சொல்ல முடியாது.
ம்
நாமளா சொல்லிட்டு அதை வெளிப்படுத்திக்கிறதா. அதே மாதிரி வந்து அப்ப அவளை அவளால வந்து ஒரு ஓரத்துல போய் நின்றுட்டு இருப்பான். நின்று கூட கிட்ட வர முடியாது, பேசக்கூட மாட்டா.
பேசக்கூட மாட்டா அவங்கள ஃபேஸ் பண்ணி.
ஆஹ் பிடிச்சி இழுத்துட்டு வரணும். ரூம் உள்ள இழுத்துட்டு வரதே அவளை இழுத்துட்டு வரணும். இப்போ வந்து நான் நடக்க சொன்னேன் நடந்தா, நிக்க சொன்னேன் நின்னா, கை நீட்டு சொன்னேன் கை நீட்டுறா. அப்போ ஏறக்குறைய சமைக்கிறாளாம்.
எல்லாம் ம் அவ வீடியோஸ்லாம் பாருங்க, எல்லாமே செய்வா.
என்ன சமைப்பா அப்படியா?
ஆமா.
இதெல்லாம் வந்து ஒரு
என்னம்மா செய்வ நீ?
தாத்தா.
தோசை, அப்புறம் ஆப்பம், அப்புறம்
பாபா.
இட்லி வேற ஆ,
பரோட்டா.
பரோட்டாவா?
இல்ல கொழக்கட்டை.
கொழுக்கட்டையா?
இந்த மாதிரி உச்சரிப்புகள் சிலது வர மாட்டேங்குது.
இது பெரிய விஷயம்.
இது
நீங்க நீங்க வந்து நம்முடைய ஆசிரியர் தாயா நம்ம வந்து நல்லா பேசினா நல்லா இருக்குமே அப்படின்னு போகணும். இப்ப வந்து அவளுடைய என்ன நினைக்கிறாளோ அதை கம்யூனிகேட் பண்றா.
கண்டிப்பா. ம் ம் ஆ
என்ன பேசணுமோ அதை நான் பேசுறா. ரெண்டாவது, அவளுடைய வளர்ச்சி எந்த விதத்துலையும் பாதிக்கப்படலை.
ம்
அவளுடைய உள்ள வளர்ச்சியாலும் சரி, பிசிக்கல் அண்ட் மென்டல் growth ரெண்டுமே இம்ப்ரூவ் ஆயிட்டு இருக்கு.
நல்லா இருக்கு. ம்.
அவளுடைய ஏஜுக்கு என்ன மென்டல் growth வேணுமோ அந்த growth இருக்கு.
இப்போ வந்து சிக்ஸ்டீன் ஆகுது சார்.
சிக்ஸ்டீன் ஏஜுக்கான மென்டல் growth ஓரளவுக்கு இருக்கு.
கரெக்டா? ம்
இதெல்லாம் நம்ம பாசிட்டிவா எடுத்துக்குவோம், சரிங்களா?
ம்
இன்னொன்னு, இவ வந்து சோசியல் மீடியாவுக்கு வந்திருக்கிறா.
ஆ அதுதான் முக்கியம். பா ம்.
சோசியல் மீடியாவுக்கு வந்துட்டு இவளுக்குன்னு